வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட நான் உங்கள் ரகுராமன். இது ஒரு முழுக்க முழுக்க விழிப்புணர்வு காணொளி. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த கூட இருக்கிற இந்த பெல் பட்டனை ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக அளவில் கிராமப்புறங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்தியாவில் கிராமங்களையும் அதை சார்ந்த விவசாய பகுதிகளும் தான் அதிகமாக இருக்குது. நம்ம ஊர் பக்கம் வயல்வெளியில், வரப்பில், தோட்டத்தில், ஏன் சில சமயம் வீட்டுக்கிட்ட கூட பார்க்கிற ஒரு முக்கியமான பாம்பு இந்த கண்ணாடி விரியன். இதுக்கு கண்ணாடி விரியன், இரத்த விரியன், கழுதை விரியன்னு பல பேர் இருக்கு. இதை பார்த்தா மலைப்பாம்பு குட்டின்னு நினச்சி பக்கத்தில் போயிடாதீங்க. இது ரொம்ப விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? உடம்புல கண்ணாடி வளையம் போட்ட மாதிரி வட்ட வட்டமாக தழும்புகள் இருக்கும். இதை வச்சு சுலபமாக கண்டுபிடிக்கலாம். மஞ்சள் கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். உடம்பு நல்லா தடிமனா குட்டையா இருக்கும். உஷ்ஷுன்னு கிக்கரில் விசில் சத்தம் மாதிரி ஆக்ரோஷமாக சீரும். சரி, இது நல்ல பாம்பை விட ஆபத்தானதா? இதுக்கு ஏன் இவ்வளோ பில்டப்பு சொல்கிறேங்க? இந்தியாவில் அதிகமாக பாம்பு கடி மரணத்துக்கு காரணமான நாலு பாம்புல இதுவும் ஒன்று. இதோட விஷம் ரத்தத்தை பாதிக்கும். கடிப்பட்ட இடத்துல ரத்தம் நிற்காம போகும். பயங்கரமாக வலி, வீக்கம் இருக்கும். உடனே மருத்துவமனைக்கு போகலைன்னா உயிருக்கே ஆபத்தா போயிடும். சரி, இந்த பாம்புகிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்வது? சிம்பிள். இரவு நேரத்தில் வெளியில் போகும்போது தயவு செஞ்சு கண்டிப்பாக டார்ச் லைட்டை கொண்டு போங்க. புதர் மண்டி இருக்கிற இடங்கள்ல கவனமாக இருங்க. விறகு, பழைய சாமான் இதெல்லாம் எடுத்து எடுக்கும்போது ஒரு முறைக்கு மறுமுறை தட்டி விட்டு எடுங்க.
வயலில் வேலை செய்கிற விவசாயிங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பாம்பு பெரும்பாலும் எலிகளை பிடிச்சு சாப்பிட்டு விவசாயத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் அதை பார்த்த உடனே கொல்லணும்னு நினைக்காதீங்க. அது பாட்டுக்கும் போயிடும். அதை நம்ம தொந்தரவு பண்ணலன்னா அது பாட்டு போயிடும். தொந்தரவு செஞ்சால் தான் அது சீண்டும். சரி, இந்த பாம்பு கடிச்சா என்ன செய்யணும்? பொதுவாக பாம்பு கடிச்சா என்ன செய்யணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கணும். கிராமங்களில் இருக்கிறவங்க பாம்பு கடிச்சா என்ன செய்யணுங்கிற விழிப்புணர்வு எல்லாருக்குமே வரணும், கண்டிப்பாக வரணும். கடிப்பட்டவரை முடிஞ்ச வரைக்கும் பதட்டப்படாமல் அமைதியாக வச்சுக்கோங்க. கடிப்பட்ட இடத்துக்கு மேலே ரொம்ப இறுக்கமாக கட்டு போடாதீங்க. லேசாக கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கத்தியை வச்சு கீறுறது, இந்த வாயை வச்சு உறிஞ்சுறது, பச்சலை கட்டுறது, இந்த மாதிரி தவறு எதுவும் செய்யாதீங்க. இது மிக இது மிகவும் ஆபத்து. நமது நேரத்தையும் கடத்தும், ஆபத்துலேயும் போய் முடியும். அதனால் முடிந்தவரை நேரம் தாமதிக்காம உடனடியாக பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கூட்டிக்கிட்டு போங்க. எல்லா அரசு மருத்துவமனையிலையும் பாம்பு கடிக்கு இலவச மருந்து உண்டு. கவர்மெண்ட்டு எல்லா அரசு மருத்துவமனையிலும் இலவச மருந்தை கொடுத்து வச்சிருக்கு. அதனால் பயப்படாமல் பதட்டப்படாமல் மருத்துவமனைக்கு செல்வதே மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்ததும் நீங்கள் மட்டும் பயன்படாமல் அதிகப்படியாக எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் மற்றும் கிராமத்தின் உறவுகள் பயன்பெறுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம்.